கன்னியாகுமரி மாவட்டம் கடியப்பட்டினத்தில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட தூண்டில் வளைவும் அலைத்தடுப்பு சுவரும் பயன்பாட்டிற்கு வராமலேயே முற்றிலும் சேதமாகிவிட்ட நிலையில் மீனவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே மூன்று ஆறுகள் கலக்கும் கழிமுக பகுதியில் அமைந்துள்ளது கடியப்பட்டிணம் மீனவ கிராமம். சுமார் இருபதாயிரம் பேர் இந்த ஊரில் வசிக்கின்றனர். நவீன தொழில்நுட்பங்கள் வந்த பிறகும் கூட இந்த பகுதி மீனவர்கள் பாரம்பரிய முறைப்படி நாட்டுப்படகு, கட்டுமரங்களில் தூண்டில் வலையிலும் சாதாரண வலையிலும் மீன்பிடிக்கின்றனர். கடலை மட்டுமே நம்பியிருக்கும் இந்த கிராம மக்கள் இயற்கை சீற்றங்களால் அடிக்கடி அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமியில் இந்த ஊர் நிலைகுலைய வீட்டிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் வசூலித்து ஐந்து கோடியை அரசிடம் அளித்த மீனவர்கள் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் மீன்பிடித்தளம், தூண்டில் வளைவு, அலைத்தடுப்புச் சுவர் அமைத்து தருமாறு கேட்டனர். ஒரு வழியாக அரசு பத்து கோடியை அளித்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பணிகளை துவங்கியது. அந்த பணிகள் நிறைவுக்கு வர இருந்த நிலையில் கன்னியாகுமரியை கலங்கடித்து சென்ற ஓக்கி புயல் காரியப்பட்டினத்தில் போடப்பட்டிருந்த மீன்பிடித்தளம், தூண்டில் வளைவு, அலைத்தடுப்பு சுவரை முற்றிலுமாக சேதமாக்கி சென்றது.
எங்க ஊருக்கு கண்டிப்பாக இந்த தூண்டில் வளைவு இந்த நாங்கள் நிம்மதியாக எங்க ஊர்ல மக்கள் பிள்ளைங்க குட்டியோட இருந்து சந்தோஷமா வாழணும்னா எங்களுக்கு இந்த தூண்டில் வளைவு அடிப்படை தேவை. இதை எங்களுக்கு முழுமையாக இந்த பணியை முடிச்சு தரணும்.
கடல் சீற்றம் காரணமாக ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை மாதங்களில் இந்த பகுதியில் மீன்பிடிக்க செல்ல முடியாத சூழல் ஏற்படும். அப்பொழுது அருகில் உள்ள பிற ஊர்களுக்கு மீன்பிடிக்க சென்றால் அங்குள்ள மீனவர்களோடு கரியப்பட்டின மீனவர்களுக்கு பிரச்சினை ஏற்படுகிறது.
நாங்கள் ஏதாவது வகையில் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இருக்கோம். கடலிடை நேரங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நாங்கள் யாருமே தொழில் போகாமல் வீட்டில் தான் உட்கார்ந்துருக்கோம். அதை நம்பி வெளியூர்களுக்கு தொழிலுக்கு போகும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. வெளியூரில் வளங்களை ஒன்று பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
மீன்களை பாதுகாக்க குளிர்சாதன வசதி இல்லாததால் சில மணி நேரங்களிலேயே விற்பனை செய்துவிட வேண்டும் என்ற கட்டாயம். குளிர்சாதன வசதி இருந்தால் கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்பது மீனவர்களின் கோரிக்கை.
இப்போ உயிரோட இருக்கிறதுனால வந்து ஒரு கிலோ வந்து அறுநூத்தி நாற்பது ரூபா போகுது. இது கொஞ்சம் நேரம் கழிஞ்சாச்சுன்னாகும் அந்த ஐஸு இல்லாதனால கொஞ்ச நேரம் கழிஞ்சாச்சுன்னா இது வாங்க யாருமே வரமாட்டாங்க, தண்ணியில தான் போடணும். அதனால தயவு செய்து அரசாங்கம் எங்களுக்கு தொழில் செய்த உள்ள எல்லா வசதியும் செஞ்சு தரணும்னு தாழ்மையுடன் கேட்கிறேன்.
பலமுறை அரசுக்கு மனுவளித்தும் நடவடிக்கை இல்லை என கூறும் கரியப்பட்டின மீனவர்கள் தொழில் நடத்த உகந்த சூழல் இல்லாவிட்டாலும் கூட இந்த ஊரிலேயே வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய நிலையில் உள்ளதாக வேதனை கூறுகின்றனர். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து சஜியகுமார்.